தீபத்திலேயே சிறந்த தீபம் நெய் தீபம். அது என்ன நெய் தீபத்திற்கு மட்டும் அவ்வளவு மகத்துவம் என்ன அப்படின்னா, பொதுவா அண்டத்தில் இருப்பது பிண்டத்தில் இருக்கிறது என்பது சான்றோர்களுடைய வாக்கு. இந்த அண்ட பிண்ட தத்துவத்தை நாம் சரியாக புரிந்து கொண்டால் ஜோதிடத்தில் பரிகாரத்தை எளிமையாக்குவது மிக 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 எளிமை. அப்போ நமக்கு குரு பகவான் தான் எல்லா சுபிக்ஷத்தையும் அதிர்ஷ்டத்தையும் தரக்கூடிய கிரகம்னு நமக்கு நன்றாகவே தெரியும். அப்ப அண்டவெளியில் அவருடைய நிறம் எப்படி இருக்குன்னா பொன்னிறமாக இருக்கிறது. அப்போ இந்த பொன்னிறம் சம்பந்தப்பட்ட எல்லாமே பூமியில அவருடைய அனுகிரகம் பொருந்தியது. அதை நம்மளுடைய நடைமுறை வாழ்க்கையில நம் உடலோடும் வாழ்வியலோடும் ஒன்றி செயல்படுத்தும் பொழுது நமக்கு வெற்றி உறுதி. அப்படி பார்க்கின்ற பொழுது குரு பகவான் எந்த கட்டத்தில் உச்சமடைகிறார்னு பார்த்தோம்னா கடக ராசியில் உச்சமடைகிறார். கடக ராசி என்பது யாருடைய ராசி அப்படின்னா சந்திரனுடைய ராசி. இப்ப சந்திரன் அப்படின்னாலே உங்களுக்கு நன்றாகவே தெரியும், அவர் வெண்மை நிறம் பொருந்தியவர். அப்ப வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய எல்லா பொருளுமே யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது? சந்திரனுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிறது. இப்போ நல்ல ஒரு விஷயத்தை நோட் பண்ணுங்க. சந்திரனுடைய வீட்டுல மறைமுகமா குரு என்ன ஆகிறாரு? உச்சமாகிறாரு. இதனுடைய தத்துவம் பிண்ட தத்துவத்துல எப்படி செயல்படுகிறது அப்படின்னா, பாலிலிருந்து வெண்ணெய், வெண்ணெயிலிருந்து நெய். அந்த நெய் மஞ்சள் நிறமாக மாறுறத நம்ம கண்கூடாக பார்க்கலாம். அப்ப இதிலிருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும்னா, சந்திரன் வீட்டில் குரு உச்சமடைகிறது அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நாம பாலிலிருந்து மாறக்கூடிய நெய்யின் மூலம் நம்மால என்ன பண்ண முடியுதுன்னா உணர முடியுது. அதனுடைய வழக்கத்தின் அடிப்படையில் தான் எந்த எண்ணெய்களை காட்டிலும் இந்த நெய் தீபத்திற்கு மகத்துவம் எப்போதுமே அதிகம். அப்போ சில குறிப்பிட்ட எண்கணித அடிப்படையில குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நம் தசாபுத்திக்கு ஏற்ப அந்த தசாபுத்தி முடிகிற வரையிலும் அந்த கிரகத்திற்கு ஏற்ப நம்ம தீபம் ஏத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதிலும் குறிப்பாக நெய் தீபம் ஏற்றுவது சால சிறந்தது. இப்போ நெய்கள்ல பல விஷயங்கள் பாதிப்பு கலப்படங்கள் இருக்கிறது. ஆனா முடிந்தவரை நீங்கள் சுத்தமான பசு நெய்யால் தீபம் ஏற்றுகின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றத்தையும், எதற்காக நீங்கள் தீபம் ஏற்றுகிறீர்களோ அது முழுமையாக வெற்றியடையும். காரணம் என்ன அப்படின்னா, அந்த தீபம் அப்படின்றதும் அதுல ஊற்றக்கூடிய நெய் அப்படின்றதும் குரு காரகத்துவ சம்பந்தப்பட்டது. அப்போ நம்ம வாழ்வியல்ல குருவோடைய பார்வையை அதிகப்படுத்திக்கணும்னா நாம ஆலயத்திலும் சரி வீட்டிலும் சரி மறக்காம நெய் தீபம் ஏற்றுவதுதான் சிறந்தது.